நீண்ட காலமாக உங்கள் குடும்பத்தில் ஒரு வறுமை இருக்கு, நீண்ட காலமாக உங்கள் குடும்பத்தில் ஒரு தடை இருக்கு, எந்த விதமான முன்னேற்றங்களும் இல்லை என்றால் மேசராசி சூரியனில் வரக்கூடிய சித்திரை அமாவாசை அன்று சூட்சமமான தேங்காய் பரிகார வழிபாட்டை செய்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நீண்டகால பிரச்சனைக்கு தீர்வுகள் கிடைத்தே தீரும். மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய குடும்ப கஷ்டம், குடும்பத்தில் சுபகாரியம் நடக்காமல் இருக்கு, ஒன்றுமே பண்ணாமல் வறுமையும் தரித்திரமும் அதிகமாக இருக்கிறவங்க வரும் செவ்வாய்க்கிழமை மே ஏழாம் தேதி சித்திரை அமாவாசை என்று செய்ய வேண்டிய சூட்சம பரிகார வழிபாட்டை பதிவு செய்ய இருக்கின்றேன். முழுமையாக பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அம்மா வாசை நமது குலதெய்வத்தையும் நமது முன்னோர்களையும் நாம் மனதார நினைத்து நன்றி கூறி அவர்களை வழிபட வேண்டிய ஒரு நன்னாள். ஏன் தொடர்ந்து இந்த மாதிரி அமாவாசையை முன்னிட்டு இந்த வழிபாடுகளை சொல்றேன்னா, உலகத்துல இந்த மாதிரி சூட்சம நாட்களை எல்லாமே உணர்ந்து வழிபாடுகளை செய்ய சொன்னவங்க தான் நமது முன்னோர்கள், நமது சித்தர்கள். சித்தர்கள் இதுபோல் அமாவாசை, பௌர்ணமி, சோடசக்கலை, பிரம்மமுகூர்த்த நேரம், மைத்ரு முகூர்த்த நேரம், தேவதை நேரங்கள் போன்ற நாட்கள் எல்லாமே தெய்வீகமான காரியங்களை செய்து இந்த பிரபஞ்ச பேராற்றலிருந்து பெரும் ஆற்றலை தன்னோட அகத்துல பெருக்கிக்குவாங்க. அதற்கப்புறம் தன்னை நோக்கி வருவங்களுக்கு அந்த ஆற்றலை வச்சு ஆசைகள் வழங்குவதும் அவர்களை பிரச்சனைகளுக்கு தீர்வுகளையும் தருவார்கள். நம்மளோட முன்னோர்கள் இதை வீட்டிலேயே செய்ய சொன்னாங்க. தெரிஞ்சும் தெரியாமலும் நம்ம இதெல்லாம் பண்றது இல்லை. உங்க குடும்பத்தில் நான் சொன்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, வரும் செவ்வாய்க்கிழமை காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளித்து விட்டு, எண்ணெய் வச்சு குளிக்கக்கூடாது, தலைக்கு குளிச்சு குளிச்சா போதும், கோலம் போடக்கூடாது, குடும்பத்தில் எந்த விதமான சண்டை சச்சரவுகளையும் எதிர்மறை தீர்வுகளையும் எடுக்கக்கூடாது. அதற்கு அப்புறம் அஞ்சு தேங்காய், முழு தேங்காயை அஞ்சு, அந்த மு தேங்காயோட முடிச்சு இருக்குல்ல, அதில் சணல் கயிறை அஞ்சு தேங்காயில் கட்டி அந்த அஞ்சு தேங்காயை உங்கள் பூஜை ரூமில் வச்சு சென்டரில் ஒரு அகல் விளக்கை ஏற்றி மனமாற எனது ஏழு தலைமுறையில் இருக்கக்கூடிய அனைத்து முன்னேறு முன்னோர்களையும் நான் வழிபாடுகளை செய்கின்றேன். என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டமும் நஷ்டமும் காணாமல் போகட்டும், இந்த பரிகாரத்தை செய்கிறேன். இந்த பரிகாரத்தை நீங்கள் முழு பூர்ணமாக எடுத்துக்கொண்டு எங்களின் தேவைகளை பூர்த்தி செய்து தாருங்கள், எங்கள் பிரச்சனைகளை தீர்த்து தாருங்கள் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அதற்கப்புறம் அந்த அஞ்சு தேங்காயை எடுத்துட்டு போயிட்டு மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள உங்கள் ஊரில் ஓடுற தண்ணி எங்கே இருக்குதோ, ஆறு, ஏரி, குளம், கால்வாய், கடல், எங்கே வேணாலும் இந்த அஞ்சு தேங்காயை தூக்கி போடலாம். இந்த அஞ்சு தேங்காயை தூக்கி போட்டுட்டு அஞ்சு ரூபா காசை தூக்கி போட்டுட்டு வாங்க. இதை யார் செய்யணும்னா, யாருக்கு அப்பாவோ அம்மாவோ இல்லாமல் இருக்காங்களோ அவங்க செய்யலாம்.
அல்லது உங்கள் முன்னோர்களை அத்தனை பேர்த்தையும் நினச்சிட்டு இதை செய்யலாம். இதை செய்வதன் மூலமாக அஞ்சு அமாவாசைக்குள்ள நீங்கள் நினைச்ச பெரும் காரியம் நடந்தே தீரும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மற்றவர்கள் எப்பவும் போல மதிய சைவ உணவை தயாரித்து அதை ஒரு படையலாக போட்டு அதைய வச்சு கண்ணாடி ஒன்றை வச்சு உங்களோட அத்தனை முன்னேர் முன்னோர்களும் ஏழு தலைமுறை முன்னோர்களும் உங்களோட குலதெய்வமும் உங்களுக்கு ஆசி வழங்கணும், உங்களுக்கு நல்வழி காட்டணும் என்று வேண்டிக் கொண்டு அந்த உணவை காகத்துக்கு வச்சுக்கிட்டு குடும்பத்தோட பிரார்த்தனையும் மந்திர ஜபம் செஞ்சுட்டு நீங்களும் சாப்பிடலாம். அன்றைய நாளில் இதை செய்ய முடியாதவங்க காலையில் என்ன உணவு செஞ்சாலும் சரி அதில் கொஞ்சோண்டு எள்ளு தூவி காகத்துக்கு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேலைக்கு தொழிலுக்கும் போங்க. சித்திரை அமாவாசை அப்படின்னாவே மிக முக்கியமாக வீடு கடைகளில் திசு சுற்றி போடணும், பூசணிக்காய் சுற்றி போடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா சூரியனோட தாக்கம் அக்னி நட்சத்திரம் வேற தொடங்கி இருக்கு, சூரியனோட தாக்கம் மிக அதிகமாக இருக்கும். அதனால பூசணிக்காயை சுற்றி நம்மளோட வீடு கடைகளுக்கு முன்னாடி உடைச்சு திசையை கழிக்கணும். இல்லை அப்படின்னா ட்ரை ஆகிடும். எப்படி சூரியனோட தாக்கத்தால் குளமும் ஆறுகளும் ட்ரை ஆகுதோ அது போல நம்மளோட செல்வ செழிப்புகளும் ட்ரை ஆகிடும். அதனால் ஒரு முழு பூசணிக்காயை வாங்கி அதில் முக்கோணமாக சென்டரில் ஒரு ஓட்டை போட்டு உள்ள குங்குமம், அதற்கப்புறம் கொஞ்சோண்டு கல்லூப்பு, அதற்கப்புறம் ஒரு எலுமிச்சை மலத்தை உள்ளே சொருகி ஒரு காயினை வச்சு அமுத்தி மேலே ஒரு கற்பூரம் பெருசாக வச்சு உங்களோட கம்பெனி முழுவதுமோ அல்லது கம்பெனிக்குள்ளேயே சுற்றி வந்து வாசலில் போட்டு உடைச்சிடணும். உடைச்சிட்டு அதை யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒதுக்கி விட்டுருங்க. உடைச்சவங்க கை கால் கழுவிட்டு தான் உள்ளே வரணும், இல்லைன்னா அவங்களுக்கு காசு கொடுத்து அடுத்த நாள் வேலைக்கு வர சொல்லிடுங்க. ஸோ இதைய மறக்காமல் வீட்டிலையும் உங்களோட தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லையும் கடைகளையும் செய்யுங்க. உடனடியாகவே ஒரு நேர்மறை ஆற்றல்கள் உங்களோட தொழிலில் ஏற்படுவதை பார்க்க முடியும். ஸோ இந்த சக்தி மிக்க சித்திரை அமாவாசை ருணம் போக்கும் அமாவாசை. ஏன்னா செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய எல்லா விரதமே ருணம் போக்கும். ஸோ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ருண கஷ்டம் பண கஷ்டம் எல்லாமே தீர்க்க இந்த சூட்சமமான எளிய பரிகார வழிபாட்டை நீங்கள் அனைவரும் செய்யுங்கள். உங்களுக்கு நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும் நிச்சயமாக. யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க அமாவாசை அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் மே ஒன்பதாம் தேதி கோவையில் என்னை நீங்கள் தனிப்பட்ட முறையில் சந்திக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எளிய முறையில் தீர்வுகளை தர என்னை சந்தித்து நூறு நாட்களுக்குள்ள உங்கள் வாழ்க்கையில் சத்தியமாக பெரும் மாற்றங்கள் வரும். மிக பெரும் சூட்சம ரகசியங்களை எல்லாமே நான் உங்களுக்கு வழி நடத்துகிற. வாருங்கள், பிரச்சனைகளுக்கு நூறு சதவீதம் தீர்வுகள் உண்டு. அடுத்தது மே பத்தாம் தேதி அக்ஷய திருதியைக்கு ஒவ்வொரு ஆண்டு நம்ம கொடுக்கக்கூடிய அக்ஷய திருதியை தனவசிய கிட். இந்த முறை சூட்சமமாக ஒரு வெள்ளி காசு, சின்னதாக ஒரு வெள்ளி காசு, அதில் எழுநூற்றி எண்பத்தாறுங்கிற அதிர்ஷ்ட எண்ணெய் பதிவு செஞ்சு மந்திர உருவேற்றி தரம். அதற்கப்புறம் ஒரு சூட்சமமான ஒரு அஞ்சு முக குபேர பிரேஸ்லெட்டு கோல்டு பிளேட்டட் போட்டதை கொடுக்க இருக்கின்றோம். அதோடு சேர்ந்து குலதெய்வ வசிய தாயத்தும் கொடுக்க இருக்கின்றோம். ஸோ இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்கள் பேரையும் இந்த பூஜைக்கு பதிவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சக்தி குரு வேற்றி உங்களுக்கு மிக விரைவில் வீட்டுக்கே அனுப்பிவிடுவோம். பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்ற ஜூன் ரெண்டாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு கோயம்புத்தூரில் நடைபெற இருக்கின்றது. ஜூன் ஒன்பதாம் தேதி இலங்கையில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள், வாழ்க பணமுடன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட சொந்த பந்தங்கள் யாராவது ரொம்ப கஷ்டத்தோடு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து இந்த வீடியோவில் இருக்கிறத செய்ய சொல்லுங்க. பெரிய மாற்றம் நிச்சயமாய் கிடைக்கும். வாழ்க பணமுடன்.